நம்முடைய பழந்தமிழ் கண்டத்தின் பேர் குமரி கண்டம். அதே போல் குமரி என்ற மூலிகை உள்ளது. என்ற மூலிகை என்றால் குமரி என்பது நம்மளுடைய சோற்று கற்றாழை. இந்த சோற்று கற்றாழை இன்னொரு விதமாக குமரி பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து வியாதிகளையும் போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஸோ இந்த குமரியை நாம் பக்குவமாக வீட்டிலே எப்படி செய்வது? குமரி கத்தாழையை எடுத்து அதை தோலை சீவி அதனுடைய சோற்றை எடுத்து ஏழு முறை நன்றாக கழுவி கொள்ள வேண்டும். அது ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம். நூத்தி ஐம்பது கிராம் பூண்டை நன்றாக வதக்கி கொள்ள வேண்டும். வெந்தயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கருப்பட்டியை பாகு போல காய்ச்சி இந்த மூன்றையும் பேஸ்ட் செய்த மூன்றையும் நன்றாக அதில் கலந்து அல்வா போல் கிண்டி கொண்டு சாப்பிட்டு வந்தால், பெண்கள் சாப்பிட்டு வந்தால் காலையில் ஒரு ஸ்பூன், சாயந்தரம் ஒரு ஸ்பூன் உணவுக்கு பின்னாடி மாதவிடாய் கோளாறு, உடல் சூடு, வெள்ளைப்படுதல் போன்ற குமரி பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தும்.